ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிறிஸ்துமஸ்னால கிறிஸ்துமஸ் குடில் போடுறோம் நம்ம பேக்கரியில். அந்த குடியில் வந்து நம்ம கழட்ட போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தா 11 நாள் ஆச்சு. 15 நாள்லையும் கழட்டலாம், 11 நாள்லையும் கழட்டலாம். ஒத்தப்பட நாளில் கழட்டுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா குடில் போட்டது இங்கே இருக்குது. இதுதான் குடில். குடில் வந்து நம்ம எல்லாமே அமர்க்கலமாக 11 நாள் நல்லா வெற்றிகரமாக போட்டு நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ இந்த குடிலை கழட்டுறதுக்காண்டி கீழே வந்து பொங்க வச்சுட்ருக்காங்க. நம்ம பசங்கள்லாம் பொங்கல் வச்சுட்ருக்காங்க. இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மணி ஆகுது? எத்தனை மணி ஆகுது?
மணி 1:30.
1:30 மணி ஆகுது. 12 மணிக்கு மேலே போச்சுன்னா அடுத்த நாள் கணக்கு தான். அதனால் வந்து பொங்க வச்சிட்ருக்காங்க. பொங்க வச்சு இது மூன்று ராஜா பொங்கல்னு பேர் சொல்லுவாங்க. மூன்று ராஜா பொங்கல் வச்சு இது எல்லாத்துக்கும் அன்னதானம் பண்ணி நல்லா சாப்பிட்டு முடிச்ச உடனே அடுத்து இந்த குடியில் கழட்டுவாங்க. இப்போ அதை தான் வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். அதனால் ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்துட்ருக்காங்க. கூடிய சீக்கிரம் பொங்கல் வச்சுருவாங்க. பொங்கல் வச்சு எல்லாமே எல்லாத்தையும் கொடுத்துட்டு நம்ம குடியில் கழட்டுவோம். அதை தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போகலாம்.
இங்க ஒண்ணு.
ஏ நீ வேற எனக்கு
நீ அடுப்பு கூட எரியாம அமர்ந்து வச்சு நீ. ஏய் ஏன் புகை வருது?
ஓம்.
ஏன் அது பேப்பர்ல பத்தி விடியா? ஈரது, அதனால எரியாது.
அது பத்து
பார்த்து டக்குன்னு கொண்டு வா. இங்கே ஒண்ணுதான். அதை கூட டக்குன்னு வந்து பேரு எப்படி கசக்கி இருக்கு வேறு.
அது உள்ள போட்டோன்னா அதே திடீர்னு பிடிச்சிக்கும்.
பிளாஸ்டிக் போட்டதுங்களா?
ஏய் போயாங்க.
அது எரிஞ்சிருங்க. எங்க நீங்க வேற.
அதனால போடுங்க. என் சைடு போகிறது கண்ணு பூரா எரியுது. அழுகு.
சொல்லுக்கா.
அந்த வேடி எடுக்கிறது.
அண்ணன் பேரை சொல்லி தப்பிச்சு எல்லாம் தப்பிச்சு வந்திருக்காங்க எல்லாம். அண்ணன் எங்க பாருண்ணே எப்படி தூக்கியான் பாருண்ணே
ஏய்,
என்னடா போட்டிருக்க?
அப்படின்னு.
எல்லாமே போட்டிருக்கேன்.
இந்த இயேசு பிறப்பை தான் வந்து நல்லா ஒரு கோலாகலமாக வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு குடில் அமைச்சு ஒவ்வொரு சீரியல் அமைச்சு சொந்தக்காரங்க பந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சூப்பராக கிராண்டாக பண்ணுறது தான் அந்த ஒரு மேலோட்டமாக இன்றைக்கி வந்து எஸ்தரவுக்கு சொல்கிறது வந்து அதான் சொல்லியிருக்காப்புல. இன்னும் மைனூட்டாக போகிறதா இன்னும் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். இப்போ கிறிஸ்துமஸும் நம்ம வந்து கடையில் வந்து குடில் போட்டு அருமையாக ரெண்டு பேருமே வந்து எனக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. எனக்கு தனியாக வந்து thanks சொல்லுவோம். Thanks Esther, thanks Jeffrey.
தேங்க்யூண்ணே.
Christmas குடில் போட்டாங்க அப்படின்னா வீட்டுக்கு குடில் போட்டாலும் சரி, எந்த இடத்துல குடில் போட்டாலும் சரி, 11 நாள், 11 நாள் தானேங்க, 11 நாள் 15 நாள் ஒத்தப்படல அந்த குடிலை கழட்டுவாங்க. கழட்டுறதுக்கு முன்னாடி 3 ராஜா பொங்கல் வைப்பாங்களாம். அந்த 3 ராஜா பொங்கல் அப்படின்னா அதுக்கு என்ன வரலாறுன்னு கொஞ்சம் கேட்போம். சின்னதாக தெரிஞ்சதாக சொல்லுவோம்.
மூன்று ராஜா பொங்கல்ங்கிறது வந்து அந்த மூன்று ராஜாக்கள் வந்த அந்த நட்சத்திரம் வந்து பாதை காட்டி அவங்கள கூப்பிட்டு வரும். அதான் அந்த மூணு ராஜாக்கள் வந்த பார்த்த நாள் வந்து இன்றைக்கி. அதுதான் மூணு ராஜா பொங்கல்னு நாங்கள் சொல்கிறது.
இப்போ மூணு ராஜா பொங்கல் வந்து இப்போ கீழே பார்த்தீங்கன்னா
எல்லாருக்குமே நம்ம வந்து பரிமாறலாம். நம்ம யாருக்கு கொடுக்கலான்னு இருக்கு, இவங்க தான் சாப்பிட்ணும் அவங்க தான் சாப்பிட்ணுன்னு இல்லை. இது வந்து இறைவனுக்கு படைக்கப்பட்ட பொருள், சரிங்களா?
சரி, இதை முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும்?
இப்போ இந்த இறைவனுக்கு படைக்கப்பட்ட அந்த பொங்கலை வந்து எல்லாருமே எல்லாம் சாப்பிட போகிறோம். இப்போ இந்த குடியில் வந்து நீங்கள் கழட்டும் போது இது அப்படியே இப்போ இது நல்லா அழகாக கட்டியிருக்கீங்க. இதை வந்து நான் நெக்ஸ்ட்டு இதை அப்படியே தூக்கி தனியாக வச்சு அழகாக வச்சுக்கலாமா?
இப்போ வைக்க முடியாது அது. ஏன்னா நாளடைவு நாளடைவு இது வந்து ஒரு புல், நம்ம புல்லுனால தான் செஞ்சுருக்கோம். அந்த இது வந்து இதாகி போயிடும், காஞ்சு. ஏற்கனவே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாளைக்கு இருக்க பக்கமே இருக்கும்போதே காஞ்சிருச்சு சுத்தமாக நம்மளுக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடியில் வந்து கழட்டி தனியாக ஒரு பொக்கிஷம் மாதிரி நாங்கள் பாதுகாத்து வைக்கலாமா, இல்லை இதை கழட்டி இதே கண்டிப்பாக கம்பல்சரி வைக்கணுமா?
குடிலில் இருக்க மேலே இருக்க அந்த கூரையெல்லாம் நம்ம கழட்டி எப்படியுமே வேஸ்ட்டாக தான் போகும். உள்ளே இருக்க சிறுவத்தை எடுத்து நம்ம பேக் பண்ணி நம்ம நெக்ஸ்ட் இயர் யூஸ் பண்ணலாம். நம்ம
இப்போ இந்த சிலுவை இருக்குது பார்த்தீங்களா, இந்த சிலுவை வந்து இப்போ பழசு பட பழசுபட நம்ம பெயிண்ட் அடித்து திருப்பி யூஸ் பண்ணலாமா?
யூஸ் பண்ணலாம். ஆனால் மேக்ஸிமம் இது யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா மண்ணில் தான் அவங்க செஞ்சுருப்பாங்க. இதே ஒரு ஃபைபர்லேயோ இதுன்னா நம்ம பெயிண்ட் அடித்து யூஸ் பண்ணலாம் கண்டிப்பாக.
அப்போ இந்த குடியில் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பிரிச்சிடணும். அப்போ அவ்வளோதான், பிரித்து நம்ம வச்சிடணும், அவ்வளோதான்.
கண்டிப்பாக அதை பிரித்து தான் வைக்கணும். நம்ம
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கிறிஸ்மஸ் குடில் போட்டவங்க வீட்டுக்கு முன்னாடி போட்டாலும் சரி, கடைக்கு முன்னாடி போட்டாலும் சரி, இந்த குடிலை வந்து கழட்டிடுவாங்களாம். கழட்டி ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடுவாங்களாமா. இது நம்ம இது அழகாக இருக்குன்னு சொல்லி பொக்கிஷம் நம்ம பக்கத்தில் வைக்க முடியாதாம்மா, அப்படி வைக்கவும் கூடாதுன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இப்போ அதைத்தான் என்னோடய டவுட் வந்து, இப்போ நான் அழகாக இருக்குது, இவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு இந்த கட்டின இந்த குடியில் வந்து அழகாக இருக்குது, நான் தனியாக வச்சு நம்ம அழகு பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எதாவது சொல்ல வராரு பார்ப்போம்.
வைக்கக்கூடாதுன்னு இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா இது புல்லுனால வைக்க வேணாம் அப்படின்னு தான் சொல்கிறோம். அதனால் அடுத்த வருஷத்துக்கு இருக்காது. இது புல்லுனால காஞ்சி போயிடும் அது. இதே வந்து நம்ம ஒரு பிளாஸ்டிக்கில் அந்த ஐஸ் குச்சியில் பண்ணி வைக்கிறது, அந்த கடைகளில் வாங்கிட்டு வந்து சில பேர் வைப்பாங்க ரெடிமேடாக பண்ணி, அதெல்லாம் நம்ம வச்சுருக்கலாம். வைக்கக்கூடாதுன்னு இல்லை, இது காஞ்சிருக்குன்னா நம்ம ரிமூவ் பண்ணிடுறோம், அவ்வளோதான்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது கோரை புல், சின்ன சின்ன புல்லில் செஞ்சதுனால அது ஒரு வருஷம் ஆனாலும் அது அப்படியே இருக்காது, நல்லா இருக்காது. நம்ம வைப்பர்லேயோ பிளாஸ்டிக்லேயோ ஐஸ் குச்சிலையோ இந்த மாதிரி நிறையா அந்த பிளாஸ்டிக்கிலோ பண்ணால் அதை வந்து நம்ம பண்ணணும், நம்ம எடுத்து தனியாக ரூமில் ஸ்டோர் ரூமில் வச்சுட்டு திருப்பி மறு வருஷம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல வராரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சு முடிச்சாச்சு. பொங்கல் சக்கரை பொங்கல், இது கொஞ்சம் க்ளோஸ் அப்பில் காட்டுங்க. சக்கரை பொங்கல் வச்சாச்சு. இப்போ இந்த சக்கரை பொங்கல் வந்து நம்ம கடவுளுக்கு படைக்கப்பட்டு எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்து சாமியை கும்பிட்டு நம்ம குடியில் பிரிப்போம். வாங்க.
எடுத்துகிட்டு போய் கொடுங்க. நான் கடைசி.
பல்ல கடிச்சு உட்காந்துருக்கேன்.
வீடியோ பண்ணு.
இல்ல, எனக்கு குளிர் இடம் கிடைச்சிருச்சு போங்க.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. சாமி கும்பிட்டு கடவுளுக்கு வந்து நம்ம பொங்கல் வச்சதை வந்து படைக்கப்பட்ட பொங்கலை வந்து எல்லாமே சாமி கும்பிட்டு ஆராதிக்கிறாங்க.
இவன் பொங்கல்ல நெய் ஊத்திருக்கேன்றியா, பொங்கல்ல முந்திரி பருப்பு கலக்குன்றியா? சாமி கும்பிடல.
எடுத்து கொடுங்க.
அதை எடுத்து அவ்வளவுதான்.
ஏய் பேப்பர் வைக்காத.
அட கொண்டு போய் வெளிய பாரு.
முதல்ல சட்டியை கழுவிட்டு வா போ, வெறும் கறியா இருக்கு போ. போய் முதல்ல சட்டியை கழுவியா போயா.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் வச்சாச்சு, எல்லாமே கடவுளுக்கு படைச்சி சாமி கும்பிட்டாச்சு. அடுத்து வந்து நாங்கள் எல்லாருமே திருப்தியாக சந்தோஷமாக இருக்கோம். ஹாப்பி கிறிஸ்மஸ். இப்போ வந்து
Happy Christmas, happy new year.
நெய்யெல்லாம் ஊற்றி நல்லா கிராண்டா கிளம்பியாச்சு.
பார்த்தீங்கன்னா குடியில் பிரித்து நாங்கள் ஓரத்தில் வச்சுட்டு நாங்கள் மறுபடியும் வந்து அடுத்த வருஷமும் இதை வந்து குடியில் போட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.
அட்வான்ஸ் பொங்கல் பொங்கல்.